Pandian ஸ்டோர்ஸில் இன்றைக்கான promo என்னன்னு பார்க்கலாம். அரசியும் குமாரும் ரூமுக்கு வந்திருப்பாங்க. ரூமுக்கு வந்ததும் அங்கே குமார் சொல்கிறாங்க, நீ என் பொண்டாட்டி தானே, நம்ம ஒன்றா படுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணுவாங்க. ஆனால் அரசி அதுக்கு ஒத்துக்காம என்னை என் பக்கமே வரக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுருவாங்க. அப்புறம் பக்கம் இருக்கிற ஜாடியை, பூ ஜாடியை எடுத்து தலையிலேயே அடிச்சிருவாங்க. அடிச்சியும் வயிற்றால குத்தியும் கீழே தள்ளி விட்டுருவாங்க. அடுத்த நாள் காலையில் அங்கே கதிர் வீட்டுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க. போய் பேசலான்னு அரசி போய் பேசிட்டு இருப்பாங்க. அதை வந்து குமார் பார்த்துடுறாங்க. நீ என்ன சும்மா விட்டா நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க, நீயும் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு கையை ஓங்குறாங்க. ஓங்குனதுமே அப்புறம் அதை கதிர் பார்த்துடுறாங்க. அப்புறம் கதிர் பார்த்ததுமே அவங்க இன்னும் வெறுப்பேற்றுறதுக்காக அரசியை கழுத்தை பிடிச்சி நெருக்கிறாங்க. நெரிச்சதும் அந்த இன்னும் கதிருக்கு வந்து இன்னும் கோவம் வருது. எதுக்கு என் தங்கச்சி மேலே கையை வைக்கிறேன்னு சொல்லிட்டு கதிர் வந்து அடிக்கிறதுக்கு வருவாங்க குமாரை. அப்புறம் அங்கே ஒரு பிரச்சனையாகுது. அரசி வந்து விலக்கி விடுறாங்க. நான் வந்து உன்னை இன்னைக்கு கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்கிறாங்க. இதுக்கு மேலே இன்னும் இந்த பிரச்சனை பெருசாகுமா இல்லை இதோட முடிய போதான்னு அடுத்து வர்ற ப்ரோமோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.